First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசாவில் நடந்த போர் நிறுத்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த போர் நிறுத்தம் எப்படி நடந்தது, எத்தனை ஃபேஸ், எத்தனை கட்டங்களாக இந்த போர் நிறுத்தம் நடந்திருக்கிறது, எவ்வளவு நாளுக்கு இந்த போர் நிறுத்தம், இது நிரந்தரமானதா, காசா மக்களுக்கு இது ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடியதா, அவர்களுக்கு வாழ்க்கையில் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த போர் நிறுத்தம் குறித்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல காலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமான ஒரு காரணம் இந்த போர் நிறுத்தத்துக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைடன்லாம் கிடையாது. பைடன் உடைய தலைமையில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. பிளிங்கின் தான் வந்துட்டு வந்துட்டு போனார் வெளியுறவுத்துறை. அவருக்கு இன்றைக்கோட பதவி முடிஞ்சிருச்சு. இப்போ சாயந்தரம் 8 மணிக்கு இன்று இரவு வந்து இப்போ ட்ரம்ப் வந்து பதவியேற்கிறார். இதுக்கு இடையில வந்து ட்ரம்ப் வந்து வெற்றி பெற்றவுடனே ஒரு விஷயத்தை வார்ன் பண்ணி சொல்லியிருந்தார். அதை எல்லாமே நீங்கள் வந்து என்னென்னா காசா மக்களுக்கும் ஹமாஸுக்கும் வார்னிங்காக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா சர்வதேச அரசியலில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதாவது வீக்காக இருக்கிறவங்கள கொஞ்சம் வார்ன் பண்ணுவாங்க, கொஞ்சம் பெரிய ஆளை வந்து அப்பா நிறுத்திருப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் தான் வார்னிங்கு. ஏன்னா இப்போ ஒரு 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 பெரிய ஒரு பண்ணையாருக்கும் ஒரு கூலி தொழிலாளிக்கும் ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கங்களேன். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு வர ஒரு பெரிய மனுஷன் வரார். அவரோட ரெண்டு பேரை விட மிகப்பெரிய மனுஷனா என்ன பண்ணுவார்னா ஒன்றை சும்மா மிரட்டுற மாதிரி மிரட்டுவார். ஆனால் அவர் வந்ததே வந்து இந்த கூலி தொழிலாளி அடிபட்டவனை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த பண்ணையார்ட்ட இருந்து. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏய் ஏன்டா அப்படி பண்ணுற, அவங்களாம் சொன்னால் புரியாதா, நிறுத்துறா, ஏன்டா அவரை போய் மிரட்டுற, கொன்றுவேன்றுவேன்னு, சரி நீ சும்மா லேசாக ஒரு மன்னிப்பு கேட்டு விடு அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு சொன்னோன்னே, ஏன் மன்னிச்சுக்கங்கன்னு அவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க. யாருன்னா அதே பெரிய ஆள் வந்து பஞ்சாயத்துக்கு வந்தார், அவரை தனியாக கூப்பிட்டு என்ன சொல்லுவாருன்னா, இது யதார்த்த வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. யோ போட்டுக்கிட்டுற போகிறாயா, போய் சேர்ந்துருவையா, ஏன் எவ்வளோ நாள் போராட்டம் பண்ணால் அவனும் நின்று அடிச்சுக்கிட்டு இருக்கான், சரி ஒரு அளவுக்கு பண்ணீங்க, ஓவராக அவனை போய் அவன் குடும்பம் வரையும் டச் பண்ணேன்னா அவனை போட்டு தள்ளணும், அவன் குடும்பத்தையே வந்து கொலை பண்ணணும்னு இது பண்ணிகிட்டு இருக்கான், நீ வந்து அவன்கிட்ட என்ன போட்டிருக்க, நான் அதுக்கு தான் உன் உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நீ ஒழுங்கா அவனோட ஒப்பந்தம் போட்டுக்க, சரி நானும் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், சரி வெளியே இடத்துல 4 பேர் பார்க்குறப்ப மன்னிப்பு மாதிரி கேட்பான், அதோட விட்டுரு, நீ திருப்பி திருப்பி அவனை நோண்டிக்கிட்டு இருந்த அப்படின்னா அவன் வந்து உன்னை கருவை இருக்காம விட மாட்டான், டோட்டலாக அவன் குடும்பத்தையே கொன்றுவான்னு இவனுக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். சரி நீங்கள் பேசுங்க அப்படின்னா வெளி தோட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பண்ணையாராக பார்த்து மன்னிச்சு விட்டாருன்ற மாதிரி காமிச்சுக்குவாங்களே தவிர அதுக்கப்புறம் இந்த தொழிலாளிக்கு பிரச்சனையும் இருக்காது. அது வேற விஷயம், பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க, அவ்வளோதான். நமக்கு தேவை பிரச்சனை தீரணும், யார் இறங்கி போனாங்கன்றது பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த காசால இந்த 450 நாள் போரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலை அல்ல எடுக்க வைத்தது ஹமாஸ் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அடித்த அடியில் கருவு அறுத்து விட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். அலற விட்டாங்க, மக்களை நிம்மதியாக வாழ விடவில்லை. அதாவது இங்கே வந்து வடக்கு காசாவே டோட்டலாக இருந்த பில்டிங்கை பூரா அழிச்சிட்டாங்க. மக்களை நிராதரவாகி பிச்சை எடுக்கிற அளவுக்கு தள்ளி விட்டாங்க. ரொம்ப மோசமாக குடிக்க தண்ணி கிடையாது, டீசல் பெட்ரோல் கிடையாது, மருந்து மாத்திரை கிடையாது, ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்கிட்டாங்க. 48,000 பேரை போட்டு தள்ளியிருக்காங்க, குழந்தைகள் பெண்கள் எல்லாம். இந்த பக்கம் இப்படி பண்ணாலும் ஹமாஸோடைய தாக்குதலும் சரி ஹவுதிஸோடைய தாக்குதலும் இஸ்ரேலில் ஒருத்தன் கூட நிம்மதியாக ஒரு நாள் கூட இந்த 450 நாளில் தூங்கலை அப்படின்றது இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கணும். அதையும் நீங்கள் பார்த்தே ஆகணும். இஸ்ரேல் பெரிய இதாக இருக்கலாம், உளவு பிரிவு பெருசாக இருக்கலாம், அவர்கள் வந்து அமெரிக்காவே ஆட்டி படைக்கலாம், யூதர்கள் கையில் அமெரிக்கா இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இவர்கள் செய்த செயல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலில் டெல்லவீவ் நகரமாக தலைநகராக டெல்லவீவாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த பக்கம் இருக்கக்கூடிய பார்டராக இருந்தாலும் சரி, எங்கேயுமே இஸ்ரேல் மக்களை ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க விடலை. எந்த நேரத்தில் அலாரம் அடிக்கும், எந்த நேரத்தில் குண்டை போடுவாங்க, எந்த நேரத்தில் நம்ம தெரிச்சு ஓடணும், எங்கே பள்ளத்தில் போய் வாழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பீதியிலே வந்து இஸ்ரேல் இருந்ததுன்றதை மறுக்கவே முடியாது. இந்த அச்சத்தின் காரணமாக தான் இப்போ ட்ரம்ப் வந்து, ஏன்னா பழைய ஆள் பைடன் வந்து தூண்டி விட்டு தான் அதெல்லாம் நடந்துச்சு. பைடனுடைய ஃபினான்ஸு அவங்க கொடுத்த காசு ஆயுதத்தை வைத்து தான் பண்ணிருச்சு. ஒரு பக்கம் வந்து நீங்கள் அவதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க கப்பலை ஓட்டையை போட்டு விட்டாங்க. இதெல்லாம் நம்ம பல இதில் பார்த்துட்டோம், நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன நிலைமை அப்படின்னா பயத்தின் எதிரொலி தான். இவங்க நம்ம கமெண்ட்லேயே சில லூசுகள் வந்து போட்டிருக்காங்க, பைபிளை முழுசாக படிச்சிருக்கேன். நான் ஏன்டா பைபிளை படிக்கிறேன், எனக்கு என்ன தேவை இருக்குது? ஏன்னா நீ படிக்கிற, நீ படி, என்னத்தை வேணாலும் படிச்சுட்டு போ, அதை பற்றி எனக்கு என்ன இருக்குது? நீ வந்து அதை வந்து ஏன்டா ஏன் சொல்லிட்டு இருக்க? அதாவது என்னென்னா அங்கே நடக்கக்கூடிய கொடூரங்களையும் இதையும் பேசிட்டு இருக்கேன்னா, நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி 4 பேர் இந்த லூசுகளுக்கு இவங்களுக்கு இஸ்ரேல் எங்கே இருக்குன்னே தெரியாது, எந்த திசையில் இருக்குன்னே தெரியாது இவங்களுக்கு. என்னத்தையோ புக்கை படிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உலகமே கொடூரன்னு சொல்லிட்டு இருக்கு, பல நாடுகள் அவனை கொடூரன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் கிரிமினலாக அறிவிச்சிருக்காங்க, தேடப்படும் குற்றவாளியாக சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து லூசுத்தனமாக இவங்கெல்லாம் எந்த காட்டிலேருந்து வராங்கன்னே தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இவர்கள் என்ன பார்த்தீங்கன்னா நெத்தன்யாவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், இஸ்ரேலுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இஸ்ரேலில் ஒருத்தன் கூட நிம்மதியாக தூங்கலைன்றதான் உண்மை. 450 நாளில் கிட்டத்தட்ட 350 நாள் நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, பலரை இழந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஹமாஸ் சைடில் இழந்திருக்கு. நீங்கள் வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா ஹமாஸை சப்போர்ட் பண்ணுறோம், ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்ன்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. அது கிடையாது. காசாவை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களே ஹமாஸ் தான். அதை நீங்கள் தெரிஞ்சுங்க. ஹமாஸ் இயக்கத்துடைய அரசியல் பிரிவு தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. சரியா? அங்கே ஒரு பிரதமராக ஒருத்தர் அமர்ந்திருக்கிறார், அவர் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆயுத பிரிவுன்றது போலீஸ் மாதிரி. இவர்கள் சண்டை நம்ம ஊர் கணக்கை வைத்து நீங்கள் அந்த ஊரை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த ஊர் கதை வேறு, நம்ம ஊர் கதை வேறு. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ஒன்று வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய குழு தனி, அரசியல் இயக்கம் தனி. ஸோ இப்போ என்ன அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தையின் போது இது இனிமேல் பேச்சுவார்த்தைக்குள்ளே போவோம், அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருந்தது. நேற்று வரைக்கும் சனிக்கிழமை வரையும் ஒரு குண்டை போட்டு 120 பேரை வந்து இஸ்ரேல் கொன்றிருக்கு. இருந்த போதிலும் இதற்கு பதிலடியாக ஹமாஸ் தாக்குதல் நடத்தல, ஹவுதிகள் வந்து டெல் அவிவில் குண்டை போட்டிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அமெரிக்க கப்பல் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க முந்தா நாள் நைட்டு. ஸோ இதை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு. இந்த பேச்சுவார்த்தைக்கு முக்கியமான 3 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்து அரசாங்கம், ஏன்னா கத்தார் அரசாங்கம், நம்ம அமெரிக்கா. இந்த 3 பேரும் தான் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்று 3 பேரும் பேசி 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 இந்த பக்கம் அந்த பக்கம் அமெரிக்கா வந்து இஸ்ரேல்லையும் பேசி, கத்தார் வந்து ஹமாஸில் மீதி இருக்கிறவங்ககிட்ட பேசி கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணி தான் இந்த பேச்சுவார்த்தை ஒரு முழுமை பெற்று இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்ன நேற்றுலேருந்து இந்த பேச்சு இதை வந்து போர் நிறுத்தம் இருக்குது. இது எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வாரத்திற்கு தான் இந்த முதல் கட்டமாக 3 கட்டமாக இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். 3 கட்டத்தில் முதல் கட்டம் வந்து 6 வாரம் தான் இருக்கும். அந்த 6 வாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணை கைதிகள் 28 பேரை வந்து ஹமாஸ் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. அதற்கு பதிலாக 1000 பேரை வந்து அங்கே பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஆயுள் தண்டனை கைதிகளையும் அப்பாவி மக்களையும் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதற்கிடையில் முதல் கட்டமாக முதல் நாளில் 3 பெண்களை வந்து ஹமாஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கு. 3 பெண்களை ரிலீஸ் பண்ண அவர்கள் வந்து 200 சில்லற பேரை அங்கே சிறையிலிருந்து விடுவித்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போது இங்கேருந்து 3 பேர் அங்கே போயிட்டாங்க. இந்த 6 வாரத்தில் தொடர்ந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்கும், அடுத்தடுத்த கட்டமாக நடக்கும். இந்த 6 வாரத்தில் ஹமாஸ் வந்து எதுவும் தாக்குதல் நடத்தலைன்னா, இப்போ ஒழுங்காக நடந்து கொண்டால், அதே மாதிரி இஸ்ரேல் அரசும் ஒழுங்காக நடந்துக்கிட்டோம்னா ரெண்டாவது கட்டம் போகும். இந்த ரெண்டாவது கட்டம் வந்து 50 நாட்களுக்கு தொடரும் இந்த அமைதி ஒப்பந்தம், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம். இது வந்து நிரந்தர ஒப்பந்தமாக இஸ்ரேல் கையெழுத்து கூட போடலை. அமெரிக்காட்ட ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு ஜவாப்தாரி வந்து அமெரிக்கா தான். இந்த பக்கம் வந்து பொறுப்பாளர் யார் அப்படின்னா கத்தார், ஈஜிப்டும். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அடுத்த கட்டமாக 50 நாட்கள். அந்த 50 நாட்களில் என்னென்னா அடுத்த கட்டமான அதாவது இது இஸ்ரேல் இராணுவத்தினர் சிலரையும் பிடித்து வைத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சண்டையின் போது யாருன்னா ஹமாஸு, அவர்களை விடுவிப்பு. முதல்ல வந்து பிடித்து செல்லப்பட்ட அப்பாவி மக்களை ஹமாஸ் விடுவித்துக்கிட்டே இருக்கும். அதற்கு அடுத்த கட்டமாக இரண்டாம் கட்டம் இந்த 50 நாளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாட்களில் திட்டமிடக்கூடிய நாட்களில் வந்து என்னென்னா அடுத்த கட்டமாக இராணுவத்தை சேர்ந்தவர்கள் ஆயுதம் தாங்கி ஹமாஸுக்கு எதிராக சண்டை போட்டவர்கள் இருக்காங்க, அவர்களை பிடித்து வைத்திருக்கிறார்கள் ஹமாஸ், அதை ரிலீஸ் பண்ணும் இந்த 50 நாளில். அதற்கு பதிலாக அவர்கள் இன்னொரு 1000 கைதிகளை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. இந்த மூன்றாம் கட்டம் அப்படின்றது இந்த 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 6 வாரம் தான் இந்த கணக்கு. அதை 1.5 மாதம் வச்சுக்கலாம். அந்த 1.5 மாதத்துக்கு அப்புறம் 50 நாட்கள் ஒரு கணக்கு இருக்குது. அந்த 50 நாட்களுக்கு பிறகு தான் இந்த மூன்றாம் கட்டம் வரும். இந்த மூன்றாம் கட்டம் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்றதுல அந்த ஒப்பந்தத்தில் தெளிவாக வெளியிடப்படவில்லை. ஸோ அது அப்படி பெண்டிங்கில் இருக்குது. இதை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கொண்டாட்டம் குசியாட்டம் போட்டுட்டு தங்களுடைய, அதாவது ஒன்றுமே இல்லை, அதாவது எவ்வளோ அந்த மக்களுக்கு வந்து எவ்வளோ தன்னம்பிக்கையே எவ்வளோ தைரியம் பாருங்கள். ஒன்றுமே கிடையாது. வீடு இழந்துட்டான், சொந்தத்தை இழந்துட்டான், தொழிலை இழந்துட்டான். நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த கட்டடங்களை பாருங்கள், ஒரு ஃபோட்டோ சும்மா உங்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு போடுறேன். மேலே இருந்த வீடு கீழே இருந்த கடையும் காலி ஆயிடுச்சு ஒருத்தர்.
பணக்காரனாக இருந்திருப்பான், கடை வச்சிருப்பான், ஒரு பலசர கடை வச்சுருந்துருப்பான், ஒரு துணி கடை வச்சுருந்துருப்பான். அவனோட வீடும் இடிக்கப்பட்டு விட்டது, அவன் கடையும் அவன் வாழ்வாதாரமும் அழிஞ்சு போயிட்டு அடுத்த நாள் அவன் என்ன செய்வான்? சரி, அவன் சொந்தக்காரன்ட்ட போய் ஏதாவது கடை வாங்கலாம். இப்போ நம்மளாம் என்ன சொந்தக்காரன் ஃப்ரெண்டு, அவனும் அழிஞ்சிட்டான், அவன் வீடு அவனும் தெருவில் நிற்கிறான், ரத்த உறவினர்களும் தெருவில் நிற்கிறான். சரி, நமக்கு உதவி செய்யக்கூடிய பணக்காரன் ஒருத்தர் இருக்கான்னு அவனும் அழிஞ்சு போயிட்டான். இப்போ யார்கிட்ட போய் என்ன உதவி கேட்பீங்க? 3 வேளை அவர்களுக்கு உணவு என்பதே நிரந்தரம் இல்லாமல் இருந்துட்டு இன்னைக்கு போர் நிறுத்தம்னு உடனே எவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. மீதி இருப்பது அவர்களுக்கு உயிர் மட்டும்தான். எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறாங்க பாருங்க. இந்த உணர்வு வந்து நீங்கள் உண்மையிலேயே எந்த இன, எந்த மொழி, எந்த நாடு, எந்த மக்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையிலும் அவர்கள் வந்து கொள்கையோடு இருக்காங்க. அது ஒரு பக்கம், அது என்ன கொள்கைன்றதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் இவ்வளோ இழப்புகளையும் தாண்டி ஒரு சந்தோஷத்தை அவர்கள் வந்து கொண்டாடுகிறார்கள் என்றால் அவர் எவ்வளோ வலியை தாங்கி இருந்திருப்பாங்க. ஆஸ்பத்திரி கிடையாது, பில்டிங் கிடையாது, வாங்குறதுக்கு ஜாமான் கிடையாது, பெட்ரோல் கிடையாது, டீசல் கிடையாது, கரண்ட்டு கிடையாது. எத்தனை பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. அது எந்த சோர்ஸில் இவங்க செல்லுக்கு சார்ஜ் போட்டாங்கன்னு தெரியல, போட்டு அது என்ன நெட்வொர்க்கில் வேலை செய்யுதுன்னு கூட தெரியல. ஸோ இதை வைத்து சந்தோஷமாக இந்த போர் நிறுத்தம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு கூட்டம் காசால பொட்ட காடாக இருக்குது, சுடுகாடாக ஆகிவிட்டு, வீடு போச்சு, கடை போச்சு, எல்லாமே போச்சு. மக்கள் பாருங்கள், ஆண்களும் பெண்களும் வந்து அவங்களோட இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. வீடு இருந்தது, ஒரு 4 மாடி பில்டிங் தரமட்டமாக இருக்குது. அதில் ஒரு லேடி ஒரு பையனை வச்சுட்டு உட்காந்துருக்கு, அவங்க இடம் போல். சரி, இவங்க வந்துட்டாங்க வடக்கு காசாக்கு, எங்கே போய் படுப்பாங்கன்னு தெரில. எங்கே படுப்பாங்க, என்ன சாப்பிடுவாங்க, இவர்களுக்கு என்ன? ஆனால் ஒரு நாளைக்கு 700 ட்ரக்குகளை இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திருக்காங்க. என்னென்னா 700 ட்ரக்குகள் தெற்கு காசா வழியாக ஈஜிப்ட் வழியாக உள்ளே வரலாம், இன்னொரு வழியாகவும் உள்ளே வரலான்னு மொத்தம் 700 ட்ரக்குகள் தான் ஒரு நாளைக்கு அனுமதின்னு சொல்லி அதற்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. இப்போ இதில் பூராமே வந்து மருந்து பொருட்கள்லேருந்து அவர்களுக்கு உணவுப் பொருட்கள்லேருந்து உடைகள்லேருந்து எல்லாமே அரபு நாடுகள்லேருந்தும் சரி, இந்தியா கூட அனுப்பியிருக்கு. இன்னும் பல நாடுகள் இன்னும் அனுப்பிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த போர் நிறுத்தம் வந்து தொடர்ந்து 6 மாதம் நீடித்து இது அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னா மீள் குடியேற்றம் கட்டமைப்புக்கான வேலைகள் துவங்கும். அப்போது இந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான நிம்மதியான ஒரு வாழ்க்கை பிறக்கும் என்று நாம் நம்புவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.